தவெக தலைவர் Vijay மக்களை சந்திப்பதை எவ்வளவு காலம் தள்ளி போடப் போகிறார் என்று நடிகை கஸ்தூரி கேள்வி எழுப்பியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் நடிகை கஸ்தூரி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் நேரெதிர்கட்சி திமுக, அதிமுக மட்டுமே என்று தெரிவித்தார். மேலும் தமிழக மக்களின் முக்கிய பிரச்சினைகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay மென்மையாக கையாளுவதாகவும் கஸ்தூரி கூறினார்.
இரட்டை இலைக்கு கீழ் மற்ற கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுப்பது தான் சரியா வரும். அதை தான் EPS அவர்கள் கரெக்டா சொல்லியிருக்காரு. இப்ப சொல்றது பெஸ்ட். அப்புறமா நீங்க அப்படி நினைச்சோமே அப்படின்னு எந்த குழப்பமும் யாருக்கும் வரக்கூடாது. இன்னொன்னு, ஆஹ் அதிமுக தான் திமுகவுக்கான நேர் எதிர் கட்சி. மக்கள் பிரச்சனைகளை அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப மென்மையா ஹேண்டில் பண்றாரு. எல்லாத்துக்குமே வந்து அறிக்கை மட்டும் கொடுக்குறாரு. அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு மாலை போடுறது கூட ஈசிஆர்ல இருக்கிற அம்பேத்கர் சிலைக்கு தான் போடுறாரு. மக்களை அவர் வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறது வந்து அது கம்பல்சரி. அது அவர் எவ்வளவு நாள் தள்ளி போட போறாருன்னு தெரியல.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.